வணக்கம். நாம் இன்னைக்கு Murugan Aanmeegam-ங்கிற சேனலில் ஸ்கந்த சஷ்டியோட மூன்றாவது நாளில் நம்ம இருக்கோம். திருவாவினன்குடி திருப்புகழ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இதுவும் ஒரு நாலு வரி திருப்புகழ் தான். திருவாவினன்குடி அப்படின்னா பழனி மலையை குறிக்கிறது. இந்த திருப்புகழ் நம்ம இப்போ பார்க்கலாம். அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திரப் பொருளாலே உனை நான் நினைந்து அருட்பெறுவேனோ, இபமாமுகன் தனக்கிளையோனே, இமவான் மடந்த யுத்தமிபாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே அப்படிங்கிறது தான் அந்த திருப்புகழ். இதை நம்ம பாராயணத்துக்கு வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஸ்கந்த சஷ்டி காலத்தில் நம்ம இதை பாராயணம் பண்ணி பலன் பெறலாம். அதாவது அபகார நிந்தை பட்டுழலாதே அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு கெடுதல் செஞ்சு அதனால் வர நிந்தனையினால் நம்ம வந்து தவிக்க வே தவிக்க வேண்டாம். அறியாத வஞ்சரை குறியாதே, அதாவது நன்னெறியே தெரியாமல் வ வஞ்சனையே பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களோட நம்ம சேரக்கூடாது. உபதேச மந்திர பொருளாலே அப்படின்னா நீ எனக்கு அளித்த மந்திரோபதேசத்தினால உன்னை நான் நினைந்து அருட்பெறுவேனோ, அந்த மந்திர பொருள்னால உன்னையே நினச்சி நினச்சி நீ அளித்த எனக்கு மந்திரத்தினா மந்திர ஜபத்தினால நான் உன்னை நினச்சி நினச்சி அருள் பெறணும் முருகா அப்படின்னு சொல்லி கேட்குறார் அருணகிரிநாதர். இபமா முகன் தனக்கு இளையோனே அப்படின்னா யானை முகத்தை கொண்ட பிள்ளையாருக்கு இளையவனே, தம்பியே. இமவான் மடந்த யுத்தமி பாலா, இமவான் இமவானுக்கு பிறந்த பார்வதியினுடைய உத்தம் பார்வதிங்கிற அந்த உத்தமியுடைய புதல்வனே. அப்புறம் ஜெபமாலை தந்த சர்க்குருநாதா திருவாவினன்குடி பெருமாளே, பழனியில் இருக்கும் பெருமாளே எனக்கு ஜெபமாலை தந்தருளினியே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றார். அதாவது அப்படிதானே பண்ணார் அருணகிரிநாதர். நம்ம பார்க்கும்போது அந்த கதையை படிக்கும்போது நம்ம என்ன சொல்வார் அவர், திருவண்ணாமலையில் அவர் வந்து இருக்கும்போது சும்மா இரு சொல்லற, முதல்ல அவருக்கு வந்து காட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அருள் பண்ணிட்டு நீ முத் நீ திருப்புகழ் பாடணும்னு பணித்தருளிட்டு அதுக்கப்புறம் நீ முதல்ல சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெபம் பண்ணும்போது சும்மா தானே இருப்போம். அப்போ அந்த ஜெபமாலையை அப்போ அவருக்கு கொடுத்தருளினார் இல்லையா, அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறாரு. அதான் இந்த திருப்புகழ். இதை நம்ம பாடி பயன்பெறலாம். முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிட்டும். அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்து அருட்பெறுவேனோ, இபமாமுகன் தனக்கு இளையோனே, இமவான் மடந்த யுத்தமிபாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.